பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கால நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்துன் லிமா பைனஹுமா அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்ஹம்துலில்லா, துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களை பொறுத்தவரையிலே இந்த ஆரம்ப 10 நாட்களிலும் எங்களுக்கு தெரியும் மிக முக்கியமான இபாதத்துக்களை செய்வதற்குண்டான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. அதிலே மிக முக்கியமானதுதான் ஹஜ்ஜுடைய அல்லது உம்ராவுடைய இபாதத்துக்களை நாம் மேற்கொள்வது. அல்லாஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கிய மிக முக்கியமான 5 கடமைகளில் ஹஜ்ஜுடைய கடமையை பொறுத்தவரையிலே அது இன்றியமையாதது. வசதி படைத்தவர்கள் அதனை நிறைவேற்றுவது அவர்களின் மீது அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலேதான் அந்த ஹஜ்ஜுடைய அமல் நிறைவேற்றப்பட வேண்டும். பொதுவாக ஒருவர் ஹஜ்ஜுடைய அந்த கிரிகைகளை நாடி அல்லாஹுடைய அந்த இறை இல்லத்துக்கு செல்லக்கூடிய நேரத்திலே கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கான பல சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். ஹஜ்ஜை நிறைவேற்ற செல்லக்கூடிய ஒருவர் அவர் உம்ராவையும் சேர்த்தவராக என்ன செய்வார், அங்கு நிறைவேற்றுவார். உலகத்திலே நாம் எந்த இபாதத்துக்களை மேற்கொண்டாலும் எதனை நாம் செய்தாலும் அதற்காக கூலி எங்களுக்கு தெரியும். இன்ன பாவங்கள் மன்னிக்கப்படும், முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லது அவருடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு அதற்கான நன்மைகள் எழுதப்படும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய ஹதீசுகளை நாங்கள் என்ன செய்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஒருவர் ஒரு உம்ரா இரண்டாவது உம்ரா செய்வாராக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்துன் லிமா பைனஹுமா. ஒரு உம்ரா செய்துவிட்டு மற்ற உம்ராவை ஒரு அடியான் செய்யக்கூடிய நேரத்திலே, ஒரு மனிதன் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த உம்ரா இரண்டுக்கும் மத்தியிலே என்னென்ன பாவங்களை அவன் செய்திருக்கின்றானோ அந்த பாவங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த உம்ராவை குற்ற பரிகாரமாக, அந்த பாவக்கரைகளை போக்கக்கூடிய ஒன்றாக அந்த உம்ராவை அல்லாஹு தாலா ஆக்கி வைக்கின்றான். அந்த அளவுக்கு அந்த உம்ராவுக்கான சிறப்பை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே தொடராக சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கின்றதே, அது அதற்கான கூலி அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தவிர வேறு எந்த ஒன்றையும் வைத்தது கிடையாது. ஒரு அடியான் hajj செய்துவிட்டார், அவருடைய hajj அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மாறக்கூடிய நேரத்திலே அதனுடைய கூலி சுவர்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இந்த உம்ராவுடைய அந்த கூலியும் இந்த ஹஜ்ஜுடைய கூலியை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமான ரெண்டு இபாதத்துக்கு சொல்லப்பட்ட மிகப்பெரிய கூலிகள். ஹஜ்ஜை ஒருவர் மப்ரூரான ஹஜ்ஜாக முடித்துவிட்டால் அவருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான்? சுவர்க்கத்தை கொடுக்கின்றான். மப்ரூரான hajj என்று சொன்னால் என்ன? அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட hajj, மக்பூலான hajj. அது எதன் மூலமாக வரும் என்று சொன்னால், ஒரு அடியான் இந்த உலகத்திலே ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்துக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அவர் செய்த அடியார்களோடு சம்பந்தப்பட்ட அந்த பாவங்களை விட்டும் அவர் தூரமாக இருக்க வேண்டும். அடியார்களுக்கு அந்த மனிதர் இன்னொரு மனிதருக்கு, தன்னுடைய சக சகோதரருக்கு ஏதாவது தீங்கு அவர் செய்திருந்தால், அல்லது நோவினைப்படுத்தி இருந்தால், அல்லது அவருடைய பொருளை அபகரித்திருந்தால், இந்த நேரத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர்களிடத்திலே மன்னிப்பு கோர வேண்டும். அடுத்தது அவர் செய்யக்கூடிய hajj யாருக்காகவும் செய்வது கிடையாது, அல்லாஹுக்காக மாத்திரம் நான் செய்கின்றேன் என்று அவர் அதனை செய்ய வேண்டும். ரியா என்று சொல்லப்படக்கூடிய முகஸ்துதி அவரிடத்திலே இருக்கக்கூடாது. என்னை ஊரிலே மிகப்பெரிய ஒருவர் ஹாஜ் ஹாஜ் என்று எனக்கு சொல்கின்றார்கள், ஆனால் நான் hajj செய்யவில்லையே, அதற்காக ஒருவர் என்ன செய்கின்றார்? hajj செய்கின்றார். அவருடைய hajj மப்ரூர் கிடையாது. இன்னும் ஒருவர் ஊரிலே நான் தலைவராக வர வேண்டும், அல்லது Masjid உடைய நிர்வாக பொறுப்புதாரியாக நான் வர வேண்டும், Masjid உடைய தலைவராக வர வேண்டும் என்பதற்காக ஒருவர் ஒரு சும்மா, தனக்கு ஒரு பெயர் கிடைக்க வேண்டும், எனக்கு ஒரு அல்ஹாஜ் என்று அவர் சொல்ல வேண்டும், மக்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒருவர் hajj செய்வாராக இருந்தால் அவருடைய ஹஜ்ஜையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் படி அது மப்ரூரான hajj கிடையாது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட hajj கிடையாது. அதே போன்று ஒருவர் இஹ்லாஸான நியத்தோடு மன தூய்மையோடு என்ன செய்கின்றார்? ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக செல்கின்றார். அங்கு போய் தன்னுடைய நாவால் என்ன செய்கின்றார்? அங்கு வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள், அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய நாவால் நோவினை அவர் ஏற்படுத்துவாராக இருந்தால், அல்லது தன்னுடைய செயற்பாடுகளால் பாவமான செயற்பாடுகளிலே தான் ஈடுபடுவேனாக இருந்தால், அல்லாஹு தாலா அந்த ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்குவது கிடையாது. மன் ஹஜ்ஜ வலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜா கயோமின் வலதத்துஹு உம்முஹு. அன்று பிறந்த பாலகனை போன்று எவ்வாறு அவர் நாடு திரும்புவார், வீடு திரும்புவார் என்றால் ஃபிஸ்க் இருக்கக்கூடாது. ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் hajj. என்ன செய்யக்கூடாது? மற்றவர்களோடு அங்கு வாதாட்டத்திலே ஈடுபடக்கூடாது. ரஃபஸ், அதிலே பாவமான காரியங்களிலே அவர் ஈடுபடக்கூடாது. வலா ஃபுசூக், தன்னுடைய நாவால் கூட அவர் என்ன செய்யக்கூடாது? பாவமான காரியங்களிலே மக்களை நோவினைப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. இப்படியான காரியங்களிலே அவர் ஈடுபடாமல் இருப்பாராக இருந்தால் அல்லாஹு தஆலா அவருடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி வைத்து விடுவான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய பகுதியில் இருந்தும் அதிகமானவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்கள். எங்களுடைய நாட்டில் இருந்தும், எங்களுடைய ஊரில் இருந்தும், எங்களுடைய குறிப்பாக எங்களுடைய மஹல்லாக்களில் இருந்தும் அதிகமானவர்கள் ஹஜ்ஜுக்காக சென்றிருக்கின்றார்கள் என்றால் அவர்களிடத்திலே நாம் எங்களுடைய பாவ மன்னிப்புக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? துவா செய்யுமாறு கூற வேண்டும். அதே நேரம் அவர்கள் வரக்கூடிய நேரத்திலே அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக வருவார்கள். அப்படியானவர்களோடு முஆனகா முசாஃபஹா செய்வதிருக்கின்றதே அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அந்த வகையிலே இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய மிக முக்கியமான இபாதத்துக்களிலே இரண்டு தான். குறிப்பாக ஹஜ்ஜுடைய இபாதத் இந்த நாட்களிலே நிறைவேற்றப்பட வேண்டியது. அதே போன்று ஹஜ்ஜுடைய இபாதத்தோடு சேர்த்து உம்ராவுடைய இபாதத்தையும் என்ன செய்வார்கள், அங்கு நிறைவேற்றுவார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்கள், உம்ராவுடைய பாக்கியங்களையும் எங்களுக்கு தந்தருள வேண்டும். அதே போன்றுதான் இந்த ஐயாமு அஷ்ரிதில் ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களிலே நிறைவேற்றப்படக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு இபாதத்தான் நோன்பு நோற்பதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கடந்த ரமலானிலே நோன்பு நோற்று நன்காக பயிற்சி எடுத்திருக்கின்றோம், நல்ல பயிற்சி எடுத்திருக்கின்றோம். அந்த சஹருடைய நேரத்தில் இருந்து இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் பசியோடு பட்டினியோடு இருந்து நாம் என்ன செய்திருக்கின்றோம்? எங்களுடைய உடலையும் உடம்பையும் எங்களுடைய உள்ளத்தையும் நாம் என்ன செய்திருக்கின்றோம்? அதற்கான பயிற்சியை நாம் கொடுத்திருக்கின்றோம். அந்த தொடரிலே அதே வகையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப 9 நாட்கள், ஆரம்ப 9 நாட்களிலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எப்படி? அதற்கு ஏதாவது சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றதா? அதற்கான ஃபதீலத்துகள் ஏதாவது இருக்கின்றதா? இந்த ஆரம்ப 9 நாட்கள் இருக்கின்றதே, பொதுவாக நோன்பை பொறுத்தவரையிலே அது அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான இபாதத். எங்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா ஹதீசுல் குதுசியிலே சொல்லி காட்டுகின்றான், அஸ்ஸௌமு லீ வ அன உஜ்ஸி பி, நோன்பென்பது அது எனக்குரியது. ஒரு அடியான் பசித்திருக்கின்றான், தாகித்திருக்கின்றான், பசியோடு அவன் யாருக்காக இருக்கின்றான், தாகத்தோடு அவன் யாருக்காக இருக்கின்றான்? அல்லாஹுக்காக வேண்டி இருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், அஸ்ஸௌமு லீ வ அன உஜ்ஸி பிஹி, நோன்பு அது எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான். அந்த வகையிலே இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப 9 நாட்கள், அந்த அடிப்படையிலே இந்த ஆரம்ப 9 நாட்களிலும் நோன்பு நோற்பது பொதுவான ஒரு சுன்னா முஸ்தஹப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த ஆரம்ப 9 நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில மனைவிமார்களுடைய அறிவிப்பு அதற்கு இருக்கின்றது, ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த 9 நாட்களிலும் நோன்பு நோற்பது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஹதீசுகளை அடிப்படையாக வைத்து இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த 9 நாட்களிலும் நோன்பு நோற்பது முஸ்தஹப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்ய வேண்டும்? துல்ஹிஜ்ஜாவுடைய முதலாவது நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், எப்போது பிறை பார்த்து அந்த மாதம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று எங்களுக்கு அறிவிப்பு செய்யப்படுகின்றதோ அந்த முதலாவது நாளில் இருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நோன்பு கடமையான நோன்பு கிடையாது, சுண்ணாவான அந்த நோன்பு. அந்த சுண்ணாவின் மூலமாக அல்லாஹு தஆலாவை நெருங்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த அடிப்படையிலே குறிப்பாக அந்த 9 நாட்களிலே வரக்கூடிய ஒன்பதாவது நாள், ஒன்பதாவது நாள் என்பது எங்களுக்கு தெரியும், துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 9வது பிறை. பிறை 9இலே தான் என்ன செய்வார்கள் ஹாஜிமார்கள்? ஹஜ்ஜுடைய அர்க்கான்களிலே மிக முக்கியமான அர்க்கான் தான் ருக்குன் தான். அதனுடைய ருக்குன் என்னவென்று சொன்னால் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய மைதானத்திலே அவர்கள் தரிப்பார்கள். ஆனால் யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக அங்கு செல்லவில்லையோ அப்படியானவர்கள் அந்த 9வது நாள், எங்களுடைய அந்த மாத கணக்குப்படி, பிறை கணக்குப்படி 9வது நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும். சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹ். அரஃபாவுடைய நோன்பை பொறுத்தவரையிலே நான் அல்லாஹு தஆலாவிடத்திலே ஆதரவு வைக்கின்றேன். ஐயுகஃபிர சன அல்லதி கப்லஹு வல்லதி பஅதஹு. ஒருவர் அரஃபாவுடைய அந்த நோன்பை 9வது நாளிலே நோன்பு நோட்பவராக இருந்தால் அல்லாஹு தஆலாவிடத்திலே நான் ஆதரவு வைக்கின்றேன், அதற்கு முன்னுள்ள ஒரு வருடத்திலேயும் அதற்கு பின்னுள்ள ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமைய வேண்டும் என்பதை நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? 9 நாட்களும் நோன்பு நோற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எங்களுக்கு அந்த 9 நாட்களும் நோன்பு நோற்றுக்கொள்ள முடியாமல் போனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? 9வது நாளிலாவது மாத்திரம் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த 2 வருடத்தினுடைய குற்ற பரிகாரத்தை, பாவத்துக்குரிய அந்த பரிகாரத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த அரஃபாவுடைய நோன்பை மாத்திரமாவது நாம் நோற்று என்ன செய்ய வேண்டும்? அதனுடைய சிறப்புகளை அடைந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா நாம் முன்னோக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளிலே குறிப்பாக நோன்பு நோற்று, பொதுவாக அந்த 9 நாட்களிலும் நோன்பு நோற்று எங்களை சிறந்த கூட்டத்திலே அல்லாஹு தஆலா சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.